பாஜகவுக்கான கூட்டணி கதவுகள் சாத்தப்பட்டு விட்டன என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பாஜகவுக்கான கூட்டணி கதவுகள் சாத்தப்பட்டு விட்டது என்று ஜெயக்குமார் கூறியிருக்கிறார். இன்றைய தினம் காலையில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பாஜகவும் தலைவருமான அமித்ஷா நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அதிமுகவுக்கான கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன என்று கூறியிருந்த நிலையில் தற்பொழுது அதற்கு பதில் கூறும் விதமாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜகவுக்கான கூட்டணி கதவுகள் சாத்தப்பட்டு விட்டன என்று தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாஜக வேண்டுமானால் கூட்டணிக்கான கதவுகளை திறந்து வைத்திருக்கலாம், ஆனால் நாங்கள் அதை சாத்தி வைத்திருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதிமுக கூட்டணிக்காக பாஜக கதவுகள் திறந்தே உள்ளதாக இன்றைய தினம் அமித்ஷா கூறியிருந்த நிலையில் அதற்கு பதில் கொடுக்கும் விதமாக தற்பொழுது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சண்முகப்பிரியன், விவரங்கள்.
அதிமுகவிற்கான கூட்டணி கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கின்றன என்ற அமித்ஷா அவருடைய செய்தி இன்று தினம் காலையிலிருந்து அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் அதிமுக மற்றும் பாஜக இடையே இந்த கூட்டணி பிரிவு என்பது உறுதியாகிவிட்டதாக தொடர்ச்சியாக அதிமுக தெரிவித்து வரக்கூடிய சூழல்ல தான் இன்று தினம் காலை செய்திகள்ல வந்திருக்கக்கூடிய அமித்ஷாவுடைய கருத்து மீண்டும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குமா அல்லது கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருக்கிறதா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் எழுந்திருந்தன. இவ்வாறான சூழல்ல தான் தற்போது தஞ்சாவூரில் செய்தியாளர் சந்திப்பின் ஒன்றின் போது பேசியிருக்கக்கூடிய அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் அதிமுகவிற்கான கூட்டணி கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டன என்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை தற்போது வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலம் பாஜகவுடன் மீண்டும் கூட்டணியில் இணைவதற்கு அதிமுகவிற்கு விருப்பம் இல்லை என்ற ஒரு செய்தியைத்தான் அதிகாரப்பூர்வமாக அவர் வெளியிட்டு இருப்பதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை இணைப்பதற்காக மறைமுகமாக சில பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் கடந்த சில நாட்களாக தகவல்கள் கூறப்பட்டு வருகின்ற நிலையில்தான் அமித்ஷாவுடைய வெளிப்படையான கருத்து என்பது பாஜகவுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருந்திருந்தது. இருந்த போதிலும் அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக தற்போது மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணியில் இணைய விருப்பம் இல்லை என்பதைத்தான் அதிமுகவிற்கான கூட்டணி கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டன என்ற அமித்ஷாவுடைய பேச்சின் அடிப்படையிலேயே அதிமுக தரப்பிலிருந்தும் கருத்துக்கள் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பாஜக கூட்டணி அல்லாமல் அதிமுக தனியாக கூட்டணி அமைத்து எதிர்கொள்ள திட்டமிட்டிருப்பது என்பது உறுதியாகிவிட்டதாக தெரிய வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.